வணக்கம், நாம் டிவி முன்னூத்தி இருபத்தஞ்சு செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
Naam TV three sixty five நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு செய்திகள். மும்பையில் கடலுக்கு அடியில் நீண்ட தூர பயண சாலை திறப்பு. மும்பை கடற்கரை கடலுக்கு அடியில் நீண்ட தூர பயண சாலை திட்டத்தை மகாராஷ்டிர முதல்வர் Eknath Shinde அவர்கள் திறந்து வைத்தார். இந்த சாலை திட்டம் தரம்வீர் ஸ்வராஜ்ய ரக்ஷக் சத்ரபதி சம்பாஜி மகாராஜ் கடற்கரை சாலை என்றும் அழைக்கப்படும். வொர்லியிலிருந்து மரைன் டிரைவ் வரையிலான ஒன்பது புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை சாலையின் தெற்கு பகுதியான முதல் கட்ட சாலையின் மொத்த நீளம் பத்து புள்ளி ஐந்து எட்டு கிலோமீட்டர் ஆகும். இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபரில் தொடங்கப்பட்ட ரூபாய் பனிரெண்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஓரு கோடி திட்டப்பணிகள் இன்னும் முழுமையடையாத நிலையில் வார நாட்களில் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை மட்டுமே போக்குவரத்திற்கு அனுமதிக்கப்படும் என்று மும்பை காவல்துறை அறிவித்துள்ளது. திட்டத்தின் கட்டுமானம் இரவு மற்றும் வார இறுதியில் தொடரும். இந்த ஆண்டு மே மாதம் வடக்கு நோக்கிய பகுதி போக்குவரத்திற்கு திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர சாலையை பாந்த்ரா வேர்லி கடல் இணைப்புடன் இணைக்கும் ஒரு கிலோமீட்டர் பிட்பணியும் தொடரும். கடற்கரை சாலையின் தெற்கு பகுதியில் உள்ள மூன்று நுழைவு புள்ளிகளில் வேர்லி சீஃபேஸ், ஹாஜி அலி மற்றும் அமர்சன்ஸ் கார்டன் பிந்து மாதவ் தாக்கரே சந்திப்பு என்றும் அழைக்கப்படும் வேர்லி காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மட்டுமே அணுக முடியும். அமர்சன்ஸ் கார்டன் மற்றும் மரைன் டிரைவ், குறிப்பாக இளவரசி தெரு மேம்பாலம் ஆகியவற்றில் வெளியேறும் வழிகள் உள்ளன. பிந்தையதை அடைய பிரீச் கேண்டியின் பிரியதர்ஷினி பூங்காவில் தொடங்கி தெற்கே கிர்கான் சௌபட்டி மற்றும் மலபார் மலையின் கீழ் நீண்டு இந்து மற்றும் இஸ்லாம் ஜிம்கானாவிற்கு இடையே முடிவடையும் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு கிலோமீட்டர் சுரங்கப்பாதையில் பயணிக்க வேண்டும். மும்பை கடற்கரை சாலையின் பெரும்பாலான வாகனங்கள் வேக வரம்பு எண்பது கிலோமீட்டர் பெர் அவர் ஆக இருக்கும். சுரங்கப்பாதை பிரிவில் வேகம் அறுபது கிலோமீட்டராகவும் அதே சமயம் கார்கள் பரிமாற்றங்களில் நாற்பது கிலோமீட்டர் வரம்பையும் கடைபிடிக்க வேண்டும். அனைத்து பாதசாரிகள், இருசக்கர வாகனங்கள் மற்றும் மூன்று சக்கர வாகனங்கள் எனப்படும் பஸ் மற்றும் எஸ்டி பேருந்துகள் தவிர மற்ற அனைத்து கனரக வாகனங்களும் கடற்கரை சாலையில் நுழைய தடை விதிக்கப்படும். மகாராஷ்டிர முதல்வர் Eknath Shinde, துணை முதல்வர்கள் அஜித் பவார் மற்றும் தேவேந்திர பட்னாவிஸ் ஆகியோருடன் எம்சிஆர்பி வரைபடத்தை ஆய்வு செய்தார். தரம்வீர் சம்பாஜி மகராஜ் கடற்கரை சாலையின் வழித்தடத்தில் முன்னூற்று இருபது ஏக்கர் பரப்பளவில் மத்திய பூங்கா அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இத்துடன் சிறப்பு செய்திகள் நிறைவடைந்தது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் நாம் டிவி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் சேனலுடன். நன்றி, வணக்கம்.